பாடல் எண் 29 தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 29. பயன் அற்றவை. திருப்பதி மிதியா பாதம் சிவனடி வணங்கா சென்னி இறப்பவர்க்கு ஈயா கைகள் இனிய சொல் கேளா காது புறப்பவர் தங்கள் கண்ணீர் பொழிதரச் சாகா தேகம் இருப்பினும் பயன் என் காட்டில் எரிப்பினும் இல்லைதானே. பயனற்றவை. திருப்பதி மிதியா பாதம் சிவனடி வணங்கா சென்னி இறப்பவர்க்கு ஈயா கைகள் இனிய சொல் கேளா காது புறப்பவர் தங்கள் கண்ணீர் பொழிதரச் சாகா தேகம் இருப்பினும் பயன் என் காட்டில் எரிப்பினும் இல்லைதானே. திருமால் எழுந்து அருளியிருக்கும் தலங்களை மிதியாத பதிகளை அடிய பாதமும் சிவனின் திருவடியை வணங்காத தலையும் வறியராக வந்து யாசித்தவர்க்கு பொருளை அளிக்காத கைகளும் அறமுடைய இனிய சொற்களை கேளாத செவிகளும் தம்மை பாதுகாப்பவர் கண்ணீர் விடும்படி சாகாத உடலும் இருப்பதால் என்ன பயன்? சுடுகாட்டில் எரித்தாலும் பயன் ஒன்றும் இல்லை. மீண்டும் பாடலை பார்ப்போம். பயனற்றவை. திருப்பதி மிதியா பாதம் சிவனடி வணங்கா சென்னி இறப்பவர்க்கு ஈயா கைகள் இனிய சொல் கேளா காது புறப்பவர் தங்கள் கண்ணீர் பொழிதர சாகா தேகம் இருப்பினும் பயன் என் காட்டில் எரிப்பினும் இல்லைதானே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணியிலிருந்து பாடலெண் 29ஐ கேட்டீர்கள். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். இன்றைய தினம் மகாகவி பாரதியாருடைய